அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வலாக்கின்ன ஷயாத்தீன கஃபரு யுஅல்லிமூன நாஸ சிஹ்ர வமா உன்சில அலல் மலகைனி பிபாபில ஹாரூத வமாரூத். எங்கிலும் பாபில் பபிலோன் என்னும் ஊரிலே ஹாரூத் மாரூத் என்னும் மலக்குகள் இருவருக்கும் இறக்கப்பட்டதையும் ஜால வித்தைகளையும் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்த ஷைத்தான்கள் இறை மறுப்பாளர்களானார்கள். வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹ்னு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர். அவ்வாறு இருப்பினன்றி நாமெல்லாம் மனிதர்களுக்காக அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த சோதனையாவோம். நாம் கற்றுத்தருவதை கற்று நீர் இறை மறுப்பாளராகி விடாதீர் என்று அவர்கள் இருவரும் சொல்லி எச்சரிக்கும் வரை எவனொருவனுக்கும் அவ்விருவரும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஃபித்னத்துன் அசையூட்டுபவர்கள் அல்லது மயங்க வைக்கிறவர்கள் அல்லது பரிசோதனை செய்கிறவர்கள். ஃபித்னத்துன் ட்ரையல், பரிசோதனை. யூசுப் அலி. ஃபித்னத்துன் டெம்டேஷன், அசையூட்டி மயக்கம் உண்டு பண்ணல், பிக்தல். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவ்விரு மலக்குகளும் ஜால வித்தைகளை கற்றுக் கொடுத்தார்கள் என்றும் அவர்கள் இருவரும் மனிதர்களுக்காக அல்லாஹ்விடத்திலிருந்து சோதனையை கற்றுக் கொடுப்பதற்காக இறக்கப்பட்டவர்கள் என்றும் கூறினார்கள். வலவ் அன்னஹும் ஆமனு வத்தகௌ லமசூபத்தும் மின் இன்தில்லாஹி ஹைர் லவ் கானு யஅலமூன். அவர்கள் ஈமான் கொண்டு மாயாஜாலத்திலிருந்து தம்மை பாதுகாத்து கொண்டால் அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களுக்கு கிடைக்கவிருக்கும் கைமாறு மிக நல்லது, அவர்கள் அறிந்திருந்தாலும் சரியே. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வத் தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.